Hi friends, welcome to JBPR Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மதுரை மட்டன் கறி தொக்கும் கறி தோசையும் தான் பண்ண போகிறேன். முதல்ல வந்து மட்டன் கொத்துக்கறி வாங்கிட்டு வந்துட்டேன். அதை வந்து நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு குக்கரில் போட்டு ஒரு 8 விசில் விட்டு நான் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது கிரேவி பண்ணுறதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நல்லெண்ணெய் போட்டு கொஞ்சமாக ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு, வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கணும். ஒரு 4 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். 3 தக்காளியும் பச்சை மிளகாவையும் அரைச்ச விழுதையும் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம தென் மசாலா சேர்க்க போகிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மட்டன் கறி மசாலா தூள் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அது ஒரு 4 டேபிள் ஸ்பூனு. அதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு, நான் கறி வேக வைக்கும் போது உப்பு போட்டிருக்கேன். ஸோ அதனால் உப்பு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி, தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம கறி வேக வச்ச தண்ணியை நம்ம எடுத்து ஊற்றிக்கணும். கறியையும் சேர்த்து போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாசனை, இந்த மிளகாத்தூள் வாசனை இதெல்லாம் போகணும். போனதுக்கப்புறம் நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம பண்ணிவிட்டு ஃபைனலாக பெப்பரும் கொத்தமல்லி தழைகளும் போட்டு நல்லா மட்டன் கிரேவியை எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கறி தோசை செய்கிறதுக்கு தோசை தவாவில் வந்து தோசை ஊற்றணும். அதுக்கு முன்னாடி வந்து முட்டையை நான் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிறேன். மஞ்சத்தூள், பெப்பர், உப்பு போட்டு நல்லா பீட்
தோசை தவா வச்சு தோசை ஊற்றி அது மேலே முட்டை அடித்து வச்சதை ஊற்றி இந்த கறி தொக்கையும் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா ரெண்டு பக்கமும் ரோஸ்ட் பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம சுட சுட கறி தோசை ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.